ஒரு ஜாதகத்தை தனி மனித ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன், இது மூன்றை ஒப்பிட்டு பார்த்து குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். ஐந்தாம் இடம் தான் புத்திர பாக்கியம். ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவ அதிபதி குருங்கிற கிரகத்தை வச்சு உங்களுக்கு குழந்தை எப்படி இருக்கும், குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா, சீக்கிரம் கிடைக்குமா இல்லை தாமதமாக கிடைக்குமா, பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரிஞ்சுக்கலாம். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். ஏழாம் இடம், ஏழாம் இட அதிபதி சுக்கிரன். இந்த மூன்று கிரகத்தை ஒப்பிட்டு பார்த்து உங்களுக்கு வரக்கூடிய மனைவி கருப்பாக இருப்பாங்களா, சிகப்பாக இருப்பாங்களா, ஒல்லியாக இருப்பாங்களா, உயரமாக இருப்பாங்களா, குண்டாக இருப்பாங்களா, வேலைக்கு போவாங்களா, படிச்சிருப்பாங்களா, ஞானம் இருக்கவங்களா, அதிகாரம் பண்ணுறவங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். பன்னெண்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவ அதிபதி சுக்கிரன். இந்த மூன்று விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்து உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை அந்யோன்யமான தாம்பத்திய வாழ்க்கையா, சங்கடத்துக்குரிய தாம்பத்திய வாழ்க்கையா, இல்லை கல்யாணம் பண்ணி கணவன் மனைவி தொழில் ரீதியாக வேலை ரீதியாக பிரிஞ்சிருக்கணுமா, இப்படி பல விஷயத்தையும் அந்த தாம்பத்திய ஸ்தானத்தை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம்.